நம் அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு anbudan Riyas. Two weeks before என்னோட பிஸ்னஸ் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்த ஒருத்தருடைய லைஃப் ஸ்டோரியை தான் உங்களுக்கு நான் இந்த காணொலியில் பகிர்ந்துக்கிட போகிறேன். யார் யாருக்கு அது எப்படி புரியுதோ, யார் யாருக்கு அவங்களுடைய திங்கிங்கை மாற்றும், வேறு ஒரு லெவலுக்கு உங்களை எடுத்துகிட்டு போகுமோ, அது பயன்படட்டுமேங்கிறதுனால இது ஒரு ஸ்டோரியாகவே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம போனது வந்து எப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா டிஸ்கஷனுக்காக வேண்டி போயிருந்தோம். ஸோ நம்ம fire fighting, fire alarm, emergency lighting சிஸ்டம்லாம் நம்ம பண்ணுறதுனால ரெஸ்கோ சார்பாக நான் போயிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் எம்இபி ஒர்க் பண்ணுறதுக்காண்டி கூப்பிட்டு போயிருந்தோம். இது என்னென்னா, இங்கே வரக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட், ஒரு seven storey building construction project. We are having a meeting with directly with the client representative. So அது நான் எப்போவுமே சொல்கிறது, your network is your net worth. எவ்வளோ தூரம் நீங்கள் மனிதர்கள்ட்ட பழகுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுடைய வியாபாரம் வந்து வளர்ச்சி அடையும். எப்போதுமே மனிதர்களோட பழகும்போது இவங்க நமக்கு பிஸ்னஸ் தர மாட்டாங்களே, இவங்கள்ட்ட இவ்வளோ நாளாக பழகுறம்ம நமக்கு எந்த பிஸ்னஸ் இவங்க தர்றது இல்லையே, இப்படி எதிர்பார்க்க வேண்டிய தேவை இல்லை. நம்மளால் அடுத்த மக்களுக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண முடியும், நம்ம அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும், இந்த விஷயத்தில் உங்களுடைய குறி இருந்ததுன்னா மேபி ஒரு வருஷத்துலையோ அஞ்சு வருஷத்துலையோ ஒரு மாதத்துலையோ ஏன் ஒரு நாள்லையோ கூட அது வேற ஒருத்தவங்க மூலமாக கூட நடக்கும். இவங்க அவங்க நீங்கள் யாரோட பழகுறீங்களோ அவங்க தான் கொண்டு வரணுங்கிறது இல்லை. ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து நாம் நல்லதை செய்யும்போது அந்த இந்த பிஎன்ஐன்னு சொல்லியிருக்கு, business network இன்டர்நேஷ்னல், அவங்கள்ட்ட வந்து அது ஒரு கீ இதாகவே சொல்லுவாங்க, கோர் வேல்யூவாகவே சொல்லுவாங்க, கிவர்ஸ் கெயின். நம்ம எந்த அளவுக்கு அடுத்த மக்களுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அவங்க மூலமாக வரணுங்கிற நம்ப தேவையில்லை, வேற யார் மூலமாவது வரும். இப்படியாக எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாக பழகக்கூடிய பிஸ்னஸ் ஃப்ரெண்டு தான். I have a good relation with him. But அவர் எனக்கு என்ன செய்கிறாருன்னா, ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு உண்டான டிஸ்கஷனில் கூட்டு வராரு. இது ஃபர்ஸ்ட் டைமாக என்னோட கம்பெனிக்கே நடக்குது. ஸோ அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது என்ன பேச்சு வருதுன்னா, நாங்கள் எல்லாருமே வந்து எவ்வளோ பட்ஜெட் வரும், என்னென்ன மாதிரியான சினாரியோஸ் இருக்குதுங்கிறத ஒவ்வொருத்தரும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Almost two hours discussion. அந்த லாஸ்ட்டில் வந்து அவர் அந்த கிளைண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அந்த கிளைண்டுடைய ஹிஸ்ட்ரியை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவர் எப்படி இந்த பில்டிங்கை வாங்குறாரு, எதனா எதுக்காக இந்த பில்டிங்கை கட்டுறாரு, அவருக்கு எப்படி இவ்வளோ பெரிய பணம் சம்பாதிச்சாருங்கிறத வந்து நம்ம எவ்வளவோ புக்கு படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ரியல் லைஃப்பில் ஒருத்தவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கிடை கேட்குறது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு வேறு வேற ஒரு சிந்தனையை கொண்டு வந்து தரும். டூ தௌசண்ட் நைன்டீன் மிடில் வந்து இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் என்ன பண்ணுறாரு, பிஸ்னஸில் அவருக்கு பயங்கர சேலஞ்சு, பேங்க் லோனு, அதுக்கப்புறமா சப்ளையர்ஸ் பேமெண்ட்டு கொடுக்க முடியலை. அதனால் அவர் இங்கே ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த ஒரு பிளாட்டை வந்து சேல் பண்ணுறாரு. அதை கொடுத்து மற்ற எல்லா டெப்ஸையும் கிளியர் பண்ணணுங்கிற நிலைமைக்கு போகிறார். இது எல்லாத்தையும் அவர் அந்த பிளாட்டை கொடுத்து அவர் யார் யாருக்கு கடன் கொடுக்க வேண்டியது இருக்கோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி முடிச்சிடலாங்கிற ஒரு டெசிஷனுக்கு போயிடுறாரு. இந்த காலகட்டத்தில் அவர் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வேண்டி வேறு எங்கேயும் வெளியில் போனோன்னா அவ்வளோ பெரிய பணம் கிடைக்காதுங்கிறதுக்காக வேண்டி இந்த டிஸ்கஷனில் இவர் அவர் ஃப்ரெண்டே வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறாரு.
கரெக்டாக அந்த டீல் முடியுது. எயிட் மில்லியன் திர்ஹமுக்கு வந்து இங்கே வாங்குறாரு, ஃப்ரெண்டுகிட்டேருந்து வாங்குறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக, அவருடைய பிரச்சனையிலேருந்து அவரை ரிலீவ் பண்ணுறதுக்காக. கரெக்டாக இவர் வாங்கி எல்லா டீல் முடிஞ்சு அவர் ஃப்ரெண்டு இங்கேருந்து ரிலீவ் ஆகி எக்ஸிட் ஆகி துபாயிலேருந்து போயிடுறாரு. இவர் வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டியை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது கோவிட் ஸ்டார்ட்ஸ். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கோவிட் இதாகுது. ஈவன் தோ அவர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினச்சாச்சுங்கிறதுனால he slowly do the things, ரொம்ப ஸ்லோவாக போகுது. ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் ஆயிடுது. Twenty twenty two mid of ஜூனில் is about to complete the project. முடிக்கிற தருவாயில் வரும்போது ஆரம்பத்திலிருந்தே இவர் கஷ்டப்படுறது, இவர் கட்டுறது, பார்த்து பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னொரு இந்தியன், எல்லாருமே இந்தியன்ஸ் தான். இதில் ப்ராப்ளத்தில் மாட்டினவர் இந்தியனு, அவருக்கு சப்போர்ட் பண்ணவர் இந்தியனு, இதுக்கு அப்புறமா இதை வாங்க போகிறவர் இந்தியன் தான். ஸோ அப்போ இவர் பார்த்துட்டு இவர் எல்லாம் செட் ஆகி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சு இவர் குடி போக போகிறோங்கிற ஒரு நிலைமை வரும்போது இவர் பார்த்துட்டு இருந்தவர் வந்து இவர் அப்ரோச் பண்ணுறாரு. இது நீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த villa, I want to buy, என்ன ரேட்டுன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் ஓனாக இதுக்காக வேண்டி தான் பண்ணியிருந்தேன், நான் சேல் பண்ணுற மாதிரி இல்லை. Is very much is showing more interest on that. இல்லை இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வேணும்னு சொல்லி சொல்கிறாரு. பர்டிகுலர் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு நல்ல அல்ட்ரா ப்ரீமியமாக கட்டின வில்லான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது around twelve million. So total twelve million dirham plus eight million dirham, twenty million dirham தான் இவர் மொத்தமாகவே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் ப்ரொப்போசல் கேட்டதுக்கு அப்புறமா இவர் டிமாண்டை ரொம்ப அவர் இவர் பிரியப்பட்டு கேட்டாருன்னொன்னே இவர் என்ன வே ரேட் வைக்கிறார் தெரியுமா? ஒன் சிக்ஸ்டி மில்லியன் சொல்கிறார். கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லாட்டா வேண்டாம். One sixty million almost another ஒரு த்ரீ மந்த்ஸ் டிஸ்கஷன் போது அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் டீல் முடியுது, one forty million dirham. So இவர் total cost twenty million dirham, plot வாங்கினது eight million dirham, twenty million dirham spend பண்ணியிருக்கிறாரு. Two years of time spend பண்ணியிருக்கிறாரு. அந்த டைமும் அவர் கொடுத்த அந்த சப்போர்ட்டு இது எல்லாம் சேர்ந்து அவர் கொண்டு வந்து கொடுக்குற பணம் one forty million. Cost twenty million போனால் ஒன் டுவெண்ட்டி மில்லியன் அவர் கிடைக்குது. இதுக்கப்புறமாக என்ன பண்ணுறாருன்னா அந்த மணியை திருப்பி இன்வெஸ்ட் பண்ணுறாரு. செவன்ட்டி ஃபைவ் மில்லியனுக்கு வேற ஒரு வில்லா வாங்குறாரு. அந்த வில்லாவை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஜூனில் நினைக்கிறேன், I don't எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை எந்த மாதம், லாஸ்ட் இயரில் தான் வந்து மிட் ஆஃப் லாஸ்ட் இயரில் அதை ஒன் தேர்ட்டி மில்லியனுக்கு விற்கிறார். ஸோ இதில் பண்ண ப்ராஃபிட் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை கொண்டு வந்து தான் இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவர் பில்டிங்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாருங்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவருடைய மேல் மிச்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவர் வச்சுருந்த பணம் எயிட் மில்லியன் திரஹம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் பண்ண போகிறது ஒரு seven storey building, almost hundred and fifteen keys rooms, அதில் டுவெண்ட்டி ஒன் சூட் ரூம்ஸ், இந்த மாதிரியான ஒரு property around eleven thousand square feet ஏரியாவில் பில்டிங்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு முதலாளியாக வளர்ந்துருக்கிறார்.
ரெண்டு மூணு வீடியோ பணத்தினுடைய சைக்காலஜி ஆஃப் மணியில் பேசியிருப்போம். நமக்கு ஏற்படக்கூடிய நல்வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக்கிடணும், அதுக்கு நாம் என்ன பண்ணணுங்கிறதுக்கு இது மிகச்சிறந்த என்னுடைய அனுபவபூர்வமாக கிடைச்ச உதாரணம். மற்றொரு காணொலியில் வேற ஒரு டாப்பிக்கோடு சந்திப்போம். AnbudanRiyas.